இன்றைக்கு பாஜகவுடைய ஒன்றிய அரசு ஏராளமான தடைகளை போட்டுட்டே வருது. நீங்க உதாரணத்துக்கு இப்ப சமீபத்தில் நடந்த அந்த 100 நாள் வேலை திட்டம், பெயர் மாற்றம் மட்டுமல்ல, அதுல 100ல இருந்து நாங்க 125 நாளை உயர்த்துறோம் அப்படின்னு வேற சொல்றாங்க அவங்க. 100 நாள் என்பது உறுதியாக தரப்பட வேண்டிய நாட்களின் எண்ணிக்கை. 125ங்கிறது உறுதி கிடையாது. அப்ப உறுதி கிடையாதுன்னா 10 நாள் கூட கொடுக்கலாம், தராமையே போகலாம். எப்படி? அப்ப இதற்கு எதிரான குரல் வரல. நீங்க கல்வி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாநில உரிமைகள்ல பெரிய தலையீடு நடந்துகிட்டே இருக்கு. நிதி ஒதுக்கீடு ஏராளமான பாரபட்சத்தை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் மாநிலத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள். அதற்கு எதிரான குரலாக இவர்கள் ஒலிக்கல. அதுதான் பாஜக RSSக்கு சார்ந்து பேசுறதுங்கிறது. அவர்களுக்கு நீங்க பாஜக RSS விமர்சனம்ங்கிறது இல்ல, அவர்களுடைய மாநில விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கணும் இல்லையா? அதனாலதான் அதை பாஜகவுக்கு ஆதரவு நிலை இந்த இரண்டு பேரும் எடுக்கிறாங்க அப்படின்னு. நீங்க திமுகவுடைய ஆதரவு வாக்குகளை சிதைப்பது அவர்களுடைய நோக்கம். ஆனா எங்க போய் முடிய போனா எதிர்ப்பு வாக்குகளை சிதைப்பதெல்லாம் கொண்டு போய் முடியும் தான் நான் பாக்குறேன் நான் இந்த இடத்துல.